சன் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய சீரியல்களில் பெரும்பாலான சீரியல்கள் குறைந்தபட்சம் 1000 எபிசோடுகளை நெருங்கிய பிறகுதான் முடிவுக்கு வரும். அதுவும் சில சீரியல்கள் எந்த அளவிற்கு இழுத்தடிக்க முடியுமோ அந்த அளவிற்கு இழுத்தடிக்கப்பட்டு 3-4 வருடங்கள் கழித்துதான் முடிவுக்கு வரும். ஆனால் தற்பொழுது ஒவ்வொரு சேனல்களும் போட்டி போட்டு வருவதால் சன் டிவியில் திடீரென்று எடுத்த முடிவு என்னவென்றால், எந்த சீரியல் டிஆர்பி ரேட்டிங்கில் அடிபடுகின்றதோ அதையெல்லாம் ஒவ்வொன்றாக முடித்துக் கொண்டு வருகிறார்கள். அதன்படி தற்பொழுது சன் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய முக்கியமான சீரியல்கள் ஒவ்வொன்றாக முடிக்கப்பட்டு வரும் நிலையில் sundari சீரியல் விரைவில் முடிவுக்கு வருகிறது. வெற்றிகரமாக ஓடிய sundari தொடர் தற்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. கிளைமாக்ஸ் காட்சிகள் படமாக்கப்பட்டு விட்டது. இதனைத் தொடர்ந்து மிஸ்டர் மனைவி மற்றும் இனியா உள்ளிட்ட சீரியல்களும் அடுத்தடுத்து முடிவுக்கு வரவுள்ளன. சீரியல்களுக்கு பெயர் போன தொலைக்காட்சி சன் டிவி கயல், சிங்கப்பெண்ணே, moondru mudichi, marumagal என தொடர்ந்து நிறைய சீரியல்கள் சன் டிவியில் டிஆர்பியில் டாப்பில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் அடுத்ததாக புதிய தொடர்களை சன் டிவி ரசிகர்களுக்காக களமிறக்க உள்ளது. அதன்படி தற்பொழுது சன் டிவியில் விரைவில் ஒளிபரப்பாக போகும் புதிய தொடரின் ப்ரோமோ வெளியாகியுள்ளது. annam சீரியல். இந்த சீரியல் விரைவில் வரவுள்ளது. அதனை போலவே aadukalam என்ற புதிய சீரியலும் விரைவில் சன் டிவியில் ஒளிபரப்பாக உள்ளது. sundari சீரியல் முடிவுக்கு வர உள்ள நிலையில் அந்த சீரியல் ஒளிபரப்பாகும் இரவு 7 மணிக்கு இந்த இரண்டு புதிய சீரியல்களில் ஏதாவது ஒன்று ஒளிபரப்பாகும் என தெரிகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.